சேர நாட்டை ஆண்ட அரச வழியினரைச் சேர்ந்தவர்களே சேரர்கள் எனப்படுகிறார்கள். சேரர்களின் கொடி விற்கொடி ஆகும். சேரர்கள் வில்லால் அம்பு எய்வதில் சிறந்தவர்களாக இருந்தனர். இவர்கள் கரூரையும் வஞ்சியையும் தலைநகராகக் கொண்டிருந்தனர். சேர அரசர்கள் தொண்டியையும் தலைநகராகக் கொண்டு ஆண்டனர். சோழர் குலம் வளம் பொருந்திய காவிரி ஆற்றுப் படுகை பகுதியிலேயே தோற்றம் பெற்றது. சோழர்கள் சூரிய வம்சத்தைச் சார்ந்தவர்கள் எனவும் அத்தி பூமாலை அணிந்தவர்கள் எனவும் புலி கொடியினை உடையவர்கள் எனவும் குறிப்பிடப்படுகிறது. சோழ மன்னர்களில் தலை சிறந்தவராக போற்றப்படும் கரிகால சோழன் காவிரி ஆற்று நீர்ப்பெருக்கு திறம்பட பயன்படுத்தி பாசன வசதிகளை பெருக்கி பெரும் நிலப்பரப்பில் விவசாயம் தழைக்க வகை செய்த பெருமைக்குரியவர் ஆவார். பாண்டியர்கள் திருநெல்வேலி மற்றும் தற்போதைய கேரளத்தின் தென்பகுதி ஆகியவற்றை ஆட்சி செய்தனர். தமிழ்ச் சங்கங்களை நிறுவி ஆதரவு அளித்தவர்கள் என்று தமிழ் இலக்கியங்கள் பாண்டிய அரசர்களை போற்றுகின்றன. இந்தியாவில் எந்த ஒரு மன்னர் குலத்துக்கும் இல்லாத நெடிய வரலாறு பாண்டியர்களுக்கு உண்டு. நெடியோன், முடத்திருமாறன், பழைய யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி ஆகியோர் குறிப்பிடத்தக்க பாண்டிய மன்னர்கள். பாண்டியர்கள் சந்திர வம்சத்தைச் சார்ந்தவர்கள் எனவும் வேப்பம் பூமாலை அணிந்தவர்கள் எனவும் மீன் கொடியினை உடையவர்கள் எனவும் சங்க கால நூற்குறிப்புகள், கல்வெட்டுக்கள், சாசனங்கள் மற்றும் மெய்கீர்த்திகளும் வரலாற்று மூலங்களாக உள்ளன.